வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெங்காயத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வெங்காயம் நமக்கு வந்து ஒன்றும் அரிதாக கிடைக்கக்கூடிய பொருள் அப்படிலாம் கிடையாது. அன்றாடம் நம்ம உணவுகளை சேர்த்து பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஆரோக்கியமான உணவுப் பொருளாக வெங்காயம் இருக்குது. இப்போ ஒரு 100 கிராம் அளவில் இருக்கக்கூடிய வெங்காயத்தில் வெறும் 72 கிராம் தான் கலோரிகள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் கார்போஹைட்ரேட்டுகள், சர்க்கரைகள், நார்சத்து, புரதம், கொழுப்பு, vitamin C, vitamin A, calcium, இரும்புச்சத்து, பொட்டாசியம், ஃபோலேட் போன்ற நம்மளுடைய உடலுக்கு வேண்டிய அத்தியாவசியமான அடிப்படை ஊட்டச்சத்துக்களுமே வெங்காயத்தில் நிறைந்திருக்கு. ஸோ இந்த வெங்காயம் இந்த ஊட்டச்சத்துக்களை கொண்டு நமக்கு என்னென்ன மாதிரியான மருத்துவ நன்மைகளை கொடுக்குது, என்னென்ன நோய்களை குணப்படுத்துது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது வெங்காயம். ஸோ இப்போ வெங்காயத்தில் வந்து விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்கிறதால இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி ஒட்டுமொத்தமாகவே நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே வலுப்படுத்துது. அதோடு வெங்காயத்தில் இருக்கக்கூடிய செலினியம் மற்றும் ஜிங்க் சத்து எல்லாமே நோய் எதிர்ப்பு மண்டலத்தினுடைய ஆற்றலை இன்னும் இன்னும் அதிகரிச்சுட்டே இருக்கும். அப்போ நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கப்படும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குணப்படுத்தப்படும். அதாவது சாதாரணமாக நமக்கு இருக்கக்கூடிய நோய்கள்லாம் குணப்படுத்தப்படும், மீண்டும் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். அதே போல் சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகள், பூஞ்சை தொற்று வியாதிகள், இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவுமே நமக்கு வந்து ஏற்படாது. ஏன் அப்படின்னா அந்த ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு மண்டலமே நமக்கு வலுவாக இருக்கிறதுனால, அதே போல் நோய் எதிர்ப்பு மண்டலத்தினுடைய ஆற்றல் பன்மடங்கு அதிகரிச்சுட்டே இருக்கிறதால எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நம்ம நலமோடு நீண்ட நாட்கள் வந்து ஆயுளோட நம்ம வந்து வாழலாம். அதுக்கு தான் வெங்காயத்தை அடிக்கடி உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு வெங்காயத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். வெங்காயத்தில் இருக்கக்கூடிய தாதுக்களுக்கு நம்மளுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால்களை குறைக்கக்கூடிய தன்மை இருக்குது. இதனால் ரத்த நாளங்களில் எந்த விதமான கொழுப்பு படிவும் இல்லாதால நம்மளுடைய தமனிகளில் பிளேக் உருவாவை தடுக்க முடியும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்தில் இருக்கக்கூடிய குவெர்செடின் அப்படின்ற அந்த ஆற்றல் வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய பிபி என்று சொல்லக்கூடிய அந்த பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தத்தை வந்து நமக்கு குறைக்கும். இதன் மூலமாக நரம்புகளில் இறுக்கங்களும் ஏற்படாது. அதே போல் ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளையுமே நமக்கு வந்து வெங்காயத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து குறைக்கிறதால நம்மளுடைய ரத்த நாளங்களில் வழியாக ரத்த ஓட்டம் வந்து இதயத்திற்கு சீரான அளவில் போக ஆரம்பிக்கும். இதன் மூலமாக இதய துடிப்பும் வந்து நமக்கு சீராக தான் இருக்கும். ஸோ அப்போ நமக்கு மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான அபாயகரமான பக்க விளைவுகளும் நமக்கு வந்து இருக்காது. இதய துடிப்பு பன்மடங்கு சீராக நமக்கு இருக்கும், இதயமும் பன்மடங்கு பலம் பெறும். நீரிழிவை கட்டுப்படுத்தக்கூடியது வெங்காயம். இப்போ நம்ம தொடர்ந்து வெங்காயத்தினுடைய உணவுகளை சமைத்து எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய சல்ஃபர் உள்ளிட்ட சேர்மங்கள் கணையத்தினுடைய செயல்திறனை அதிகரிக்க செய்வதோடு இன்சுலின் சென்சிட்டிவிட்டியையும் மேம்படுத்தும். ஸோ குறிப்பாக இன்சுலின் ரெசிஸ்டன்ட் இருக்கிறவங்கலாம் தினமும் சிறிது வெங்காயத்தை வந்து சாப்பிடணும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்தை சாப்பிட்டு வரும்போது ரத்த சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோலில் வைக்க முடியும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பிளட்டில் இருக்கக்கூடிய சுகரோடைய ப்ராப்ளத்தை, அதாவது பிளட்டில் இருக்கக்கூடிய சுகரோட அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு, நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை நீங்கள் விடுபடுவதற்கு, சுகர் ப்ராப்ளம் உங்களுக்கு வரக்கூடாது, ஆரோக்கியமாக நீங்கள் முன்னாடி தடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் தொடர்ந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய உணவுகளில் வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தும். ஏன்னா அதில் வந்து கார்போஹைட்ரேட் கிடையாது. வளமான அளவில் சர்க்கரையை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான் இருக்குது. செரிமான ஆற்றலை மேம்படுத்தக்கூடியது வெங்காயம். இப்போ குறிப்பாக சின்ன வெங்காயத்தில் பார்த்தீங்கன்னா நார் சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கும். இது செரிமான ஆற்றலை அதிகரிக்க செய்யும். இப்போது வெங்காயத்தில் இருக்கக்கூடிய இன்யூலின் என்னும் ப்ரோபயாட்டிக் பண்புகள் குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களினுடைய வளர்ச்சியை அதிகரிக்க செஞ்சு குடலில் நுண்ணுயிர்களுடைய வளர்ச்சியை தூண்டும். இதனால் மலச்சிக்கல் உள்ளிட்ட அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள் வராமல் தவிர்க்கிறதுக்கு நமக்கு வெங்காயம் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா வெங்காயம் வந்து நம்மளுடைய செரிமானத்திற்கு பேருதவி புரியும். அதனால் உணவுகள் செரிமானமானதுக்கப்புறம் செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை நம்மளுடைய குடல்கள் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாகவே வெளியேற்றிடும். இதனால் கழிவுகள் நமக்கு வெளியேற முடியாமல் தவிர்க்கிறதால அந்த மலம் குடலில் இறுகி போகக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சனை, சீரற்ற குடல் இயக்கம், வயிற்று வலி ஏற்படுவது, வாயு பிரச்சனை ஏற்படுவது, உணவுகள் செரிக்காமல் போகிறதால ஏற்படக்கூடிய அஜீரணம், வாந்தி, மயக்கம், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் அதையும் நம்ம சரி பண்ணிக்கலாம். ஒட்டுமொத்தமாகவே நம்மளுடைய செரிமான மண்டலத்தை வலுப்பெற வைக்கிறதுக்குள்ளதுக்கு, குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறதுக்கெல்லாம் வெங்காயம் வந்து ஹெல்ப் பண்ணும். சருமம் தலைமுடியினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு வெங்காயத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா வெங்காயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள், சல்ஃபர் உள்ளிட்டவைகள்லாம் கோலோஜன் உற்பத்தியை தூண்டக்கூடிய தன்மை கொண்டது. இந்த கோலோஜன் தான் நம்மளுடைய சருமம் மற்றும் தலைமுடியினுடைய ஆரோக்கியத்திற்கு தேவையான மிக முக்கியமான ஊட்டச்சத்து. அதோடு இதில் இருக்கக்கூடிய அந்த ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் சருமத்தினுடைய நெகிழ்வுத்தன்மையை அதிகரிக்கிறதோடு சரும நோய்கள் ஏற்படுவதையுமே நமக்கு வந்து தடுக்கும். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த சருமத்தில் கோலோஜன் உற்பத்தி நமக்கு மேம்படுத்தப்படும் போது ரத்த ஓட்டம் வந்து சீரான அளவில் சருமத்தில் பாய ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு சருமம் இயற்கையாகவே மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான தோற்றத்தை பெறும். முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் ஏற்படாது. வயதான தோற்றம், முகம் வந்து தோல் சுருங்கி போகிறது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் ஏற்படாது. அதே போல் அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்புமே வெங்காயம் நமக்கு கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே வெங்காயம் அந்த முடியை ஸ்ட்ராங் பண்ணுறதால ஒரு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா போஷாக்கு ஊட்டச்சத்து வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கு கிடைக்கும். ஸோ அதோட வேர்க்கால் வரைக்கும் ஸ்ட்ராங் ஆகிறதால அந்த முடி கொட்டுறது, அப்புறம் இளநரை ஏற்படுவது, பித்தநரை ஏற்படுவது, பேன் மற்றும் பொடுகு தொல்லை ஏற்படுவது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. ஸோ ஒட்டுமொத்தமாக அந்த தலைமுடி ஆரோக்கியத்தையும் சருமத்தினுடைய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்திக்கிறதுக்கெல்லாம் வெங்காயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. தொடர்ந்து வெங்காயத்தை எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.